வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கொட்டாஞ்சேனை பகுதியில் மாணவி உயிர்மாய்ப்பு, சம்பந்தப்பட்ட ஆசிரியரை இடமாற்றம் செய்ய நடவடிக்கை. புலம்பெயர்ந்தோரிடம் ஸ்ரீநேசன் விடுத்துள்ள கோரிக்கை. சிறுமி அம்ஷிகாவுக்கு சபையில் வைத்து அரசாங்கத்திடம் நீதி கோரிய மனோ கணேசன். தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைய தயார் செல்வம் எம்பி பகிரங்கம். தமிழ் மக்களின் காணி தொடர்பான வர்த்தமானி சபையில் ஸ்ரீதரன் எம்பி அதிரடி. இந்தியாவின் தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் பாகிஸ்தான் பிரதமர் தெரிவிப்பு. கொழும்பின் பிரபல பாடசாலையின் பத்தாம் ஆண்டு மாணவி ஒருவர் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கல்வி அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது குறித்து அமைச்சின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட பாடசாலையின் அதிபரிடம் அது குறித்த விபரிப்புகளை பெறவும் சம்பவத்தில் தொடர்புடைய ஆசிரியரை உடனடியாக இடமாற்றம் செய்யவும் அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீஸ் விசாரணை அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை கிடைத்தவுடன் உடனடியாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி உயிரை மாய்த்துக் கொண்ட மாணவி டில்ஷி அம்சிகாவுக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. பம்பலப்பிட்டி பகுதியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலைக்கு முன்னால் இந்த போராட்டம் இடம்பெற்றது. உயிரிழந்த மாணவி குறித்த பாடசாலையின் ஆசிரியரால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக சந்தேகம் இருப்பதாகவும் அதன் விளைவாக மாணவி உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே அந்த மாணவிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. விமர்சனங்களோடு மாத்திரம் நின்றுவிடாமல் எமது பிரதேசங்களில் அபிவிருத்தி குன்றி காணப்படுகின்ற இடங்களில் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான பங்களிப்புகளை செய்ய புலம்பெயர் மக்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மட்டக்களப்பில் காணப்படுகின்ற பன்னிரண்டு உள்ளூராட்சி சபைகளில் ஒன்பது உள்ளூராட்சி சபைகள் தமிழ் மக்கள் செறிந்து வாழுகின்ற பிரதேசங்களாக காணப்படுகின்றன. மூன்று உள்ளூராட்சி சபைகள் சகோதர முஸ்லிம் மக்கள் வாழுகின்ற உள்ளூராட்சி சபைகளாக காணப்படுகின்றன. தமிழ் மக்கள் செறிந்து வாழுகின்ற உள்ளூராட்சி சபைகளில் தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைகள் காணப்படுகிறது. தமிழ் மக்கள் செறிந்து வாழுகின்ற உள்ளூராட்சி சபைகளில் தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை காணப்படுகிறது.
சர்ச்சைக்குரிய இந்த பிரதிநிதித்துவ முறையின் கீழ் வட்டார முறை தேர்வு, விகிதாசார தேர்வு, அத்தோடு தொங்கு நிலையான நிலைமையும் சில இடங்களில் காணப்படுகின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திசைகாட்டி சின்னம் ஒரு ஆசனத்தையும் எமது கட்சி மூன்று ஆசனங்களையும் பெற்றிருந்தது. ஆனாலும் தேசிய மக்கள் சக்தி நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெரும்வாரியான ஆசனங்களை அவர்கள் பெற்றிருக்கவில்லை. பட்டியலுக்கு ஊடாகவும் சில வட்டாரங்களுக்கு ஊடாகவும் மாத்திரம் ஒரு சில ஆசனங்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. எமது கட்சியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் அநேகமாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனாலும் ஒரு சில இடத்தில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அதனை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். அரசியலில் அக்கறையினமாக காணப்படுகின்ற சிலர் ஒரு சில வட்டாரங்களில் தேசிய மக்கள் சக்தியை வெற்றி கொள்ள செய்திருக்கிறார்கள். இது ஆளுங்கட்சியில் இருக்கின்றவர்களுக்கு இவ்வாறான ஒரு சில வட்டாரங்கள் சாதகமாக அமைந்திருக்கின்றன. விமர்சனங்களோடு மாத்திரம் நின்றுவிடாமல் எமது பிரதேசங்களில் அபிவிருத்தி குன்றி காணப்படுகின்ற இடங்களில் கல்விசார் அபிவிருத்திகள், பௌதீக வளம் சார்ந்த செயற்பாடுகள் போன்றவற்றை முன்னெடுக்கப்படும் இடத்தில் பங்களிப்புகளை சரியானவர்களிடம் கொடுக்கின்ற போது அவர்கள் வீண் விரயம் இல்லாமல் அபிவிருத்தியை அந்தந்த பிரதேசங்களில் செய்ய முடியும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் புலம்பெயர் மக்களிடம் கூறிக்கொள்கிறேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனையில் அண்மையில் உயிர் மாய்த்த பாடசாலை மாணவி மனநோயாளி அல்ல எனவும் அப்படி கூறியமைக்காக மகளிர் விவகார அமைச்சர் மன்னிப்பு கோர வேண்டும் என சபையில் மனோ கணேசன் எம்பி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அப்படியான வார்த்தை பிரயோகத்தை நாடாளுமன்ற அன்சாட்டிலிருந்து அகற்ற வேண்டும் எனவும் அவர் சபையில் கேட்டுக் கொண்டுள்ளார். கொட்டாஞ்சேனை மாணவி தொடர்பில் மனோ கணேசன் எம்பி இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றினார். அப்போது அதற்கு பதிலளித்த சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அந்த மாணவி தொடர்பில் விவரங்களை முன்வைத்ததுடன் பெற்றோர்களை விசாரணைக்கு வருமாறு அழைத்ததாகவும் ஆனால் அவர்கள் அமைச்சுக்கு சமூகமளிக்கவில்லை எனவும் கூறினார். இதற்கு பதிலளித்த மனோ கணேசன் எம்பி அமைச்சு அதிகாரிகள் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று விசாரணை செய்ய வேண்டுமே தவிர அவர்கள் உங்களிடம் வரும் வரை காத்திருக்க வேண்டுமா எனவும் சாடினார். அத்துடன் மனநோயாளர் என்று கூறியமைக்காக அமைச்சர் சரோஜா மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை நடைபெற வேண்டும். குறிப்பிட்ட மாணவிக்கு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கின்றது, அது உண்மை. இன்று அந்த மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தும் இடத்தில் போலீசார் நீர்த்தாரை பிரயோக வண்டிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. கண்ணீர் புகை பிரயோக தாக்குதலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அப்படி செய்யாதீர்கள், அது தவறு. இதன்போது பதிலளித்த பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல இந்த சம்பவம் குறித்து நீதியான விசாரணைகள் இடம்பெறுவதாக குறிப்பிட்டார். அதன் பின்னர் பேசிய அமைச்சர் சரோஜா மருத்துவ அறிக்கை மற்றும் விசாரணை அறிக்கையின் அடிப்படையிலே தான் பேசியதாகவும் தவறாக எதனையும் குறிப்பிடவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளை இணைத்துக் கொண்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் வடக்கு கிழக்கில் எமக்கு ஆணை தந்துள்ளனர். எதிர்வரும் காலங்களில் அனைவரும் ஒற்றுமையாக செயற்படவில்லை என்றால் மக்கள் வழங்கிய ஆணையை மாற்றியமைக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்ற செய்தியை சொல்லியுள்ளனர். நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜேவிபி அரசாங்கத்துக்கு கூடுதலாக மக்களின் ஆதரவு கிடைக்கப்பெற்றுள்ளமை அனைவரும் அறிந்த விடயம். எனினும் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் ஜேவிபி பாரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. தமிழர்களை தமிழர்கள் ஆளக்கூடிய வகையில் தமது ஆணையை வழங்கியுள்ளதுடன் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்கின்ற செய்தியையும் சொல்லியிருக்கின்றார்கள். தமிழீழ விடுதலை இயக்கத்தினை பொறுத்தவகையில் அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற அடிப்படையில் செயற்படக்கூடிய ஒரு முயற்சியை நாம் முன்னெடுக்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைத்து பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் எந்த கட்சியும் தனித்து ஆட்சி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே நாங்கள் கூறியது போல் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளை இணைத்துக் கொண்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம். நாங்கள் தமிழரசுக் கட்சியுடனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அணியுடனும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய முதல் ஆட்சி அமைக்கின்ற செயற்பாடுகள் தமிழ் தேசிய கட்சிகளுடன் இருக்கும். அதன் அடிப்படையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் நாங்கள் ஒற்றுமையாக ஒரே அணியாக செயற்படுவதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துவோம். நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பதற்காக மக்கள் வாக்குகளை வழங்கியுள்ளனர். மக்களின் ஆணையை உணர்ந்தவர்களாக நாங்கள் செயற்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் காணிகளை உரிமை கோராவிட்டால் அரசு காணிகளாக மாற்றுவது தொடர்பில் வெளியான வர்த்தமானி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் மக்களின் நிலங்களை சுவீகரிப்பதற்காக கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்து நானூற்று முப்பதாம் இலக்க வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதை கமத்தொழில் கால்நடை வழங்கல் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அறிவாரா? மேற்குறிப்பிட்ட வர்த்தமானி அறிவித்தல் என்ன தேவைக்காக கோரப்பட்டுள்ளன என்பதனையும் ஐயாயிரத்து எழுநூறு ஏக்கர் காணிகளை அவசரமாக சுவீகரிப்பதற்கான காரணம் என்ன என்பதனையும் அமைச்சர் சபைக்கு அறிவிப்பாரா? வடக்கு மற்றும் கிழக்கில் நீண்டகாலம் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக இடமில்லாமல் மக்கள் வெளிநாட்டிலும் மற்றும் உள்நாட்டிலும் வாழும்போது அவர்களது காணிகளை விடுவிக்காமல் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் இந்த வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா? தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால யுத்தம் காரணமாக அவர்களது காணி ஆவணங்கள் தவறவிடப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகங்கள் தெரிவிக்கும் நிலையில் இந்த புதிய வர்த்தமானி ஊடாக காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு எவ்வாறு கோர முடியும் என்பதை அமைச்சர் சபைக்கு அறிவிப்பாரா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். பாகிஸ்தான் மீது இந்தியாவினால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என பாகிஸ்தான் பிரதமர் ஷவாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். அத்துடன் பாகிஸ்தான் மீது மீண்டும் தாக்குதலை நடத்தியதன் மூலம் இந்தியா தவறு செய்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மீது இந்தியா நேற்றிரவு வான்வழி தாக்குதல் நடத்தியதை அடுத்து இரு நாடுகளுக்கிடையிலும் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த தாக்குதலில் முப்பத்தோரு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஐம்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாகவும் பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இதனிடையே பாகிஸ்தான் தனது எல்லைப் பகுதியில் நடத்திய குண்டு தாக்குதலில் பொதுமக்கள் பதினைந்து பேர் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இரு நாடுகளுக்கு இடையிலான பதற்ற நிலையை குறைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது.